முருங்கை மரம், வாழை மரம், தென்னை மரம் இந்த மாதிரி மரங்களில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேல்யூபிள் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா முருங்கை. முருங்கையை பொறுத்தளவுக்கு அது வேர்லேருந்து தண்டுலேருந்து காயிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டணும் அப்படின்னா நம்ம எக்கச்சக்கமான லாபம் அப்படின்றத எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இதோடைய தேவைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க. இதில் முருங்கையில் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா முருங்கை பிசின். முருங்கை பிசின் அப்படின்றது முதல்லலாம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு வந்து அதை பற்றி தெரியறதில்ல. கிராம பகுதியில் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. முருங்கை பிசின்கே வந்து சாகுபடி அப்படின்றத பண்ணுறாங்க. இதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த முருங்கை பிசின் இருக்குது பார்த்தீங்களா, அதை பதப்படுத்தி அதுலேருந்து நிறைய ப்ராடக்ட் பண்ணுறாங்க. இதை வந்து ஒரு சூப்பர் ஃபுட் பவர் ஹவுஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து கலெக்ட் பண்ணி பியூரிஃபை பண்ணி ப்ராசஸ் பண்ணி பேஸ்ட்டாவோ பவுடராவோ ஆயிலாவோ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் வந்து பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. இது ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஈகோ ஃப்ரெண்ட்லி கண்டெய்னர்ஸ் போட்டுட்டு நம்ம நேச்சுரல் கெமிக்கல் ஃப்ரீ அப்படின்றத சொல்லி நம்ம இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறது, அதே போல் நம்மளுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன்ஸு ரெடியூஸ் பண்ணுறது, நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக வந்து இந்த முருங்கை பிசின் அப்படின்றது யூஸ் ஆகுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெடிஷ்னல் மெடிசன்னால் anti inflammatory, anti oxidants, anti bacterial இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஹெல்த் ஸ்டோர்ஸில் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அதே போல் வெல்னஸ் சென்டர்ஸில், ஈவன் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸில் கூட இதை நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பெயின் ரிலீஃபாகவும் ஸ்கின் கேருக்காகவும் எனர்ஜி பூஸ்டருக்காகவும் இருக்குது. ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஆர்கானிக் ப்ராடக்டை டிமாண்ட் அப்படின்றது நம்ம எவ்வளோ இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஒரு மல்டி பர்பஸாகவே இதை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸ்கின் கேராக இருக்கட்டும், நேச்சுரல் பெயின் ரிலீஃபாக இருக்கட்டும், இல்லை ஜாயிண்ட் ஹெல்த்து டீடாக்ஸிங் நம்ம பண்ணுறதா இருக்கட்டும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து சாக்லேட் இண்டஸ்ட்ரீஸ்லையும் நம்ம நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜெல் பேஸ்டு சாக்லேட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஜெலட்டின் பேஸ்டு, அந்த மாதிரி சாக்லேட் பேஸ்ட்லேயும் கொடுக்க முடியும். இன்ஃப்யூஸ்டு ஆயில் தெரப்பீஸ் அப்படியும் கொடுக்கலாம், பெயின் பாம்ஸாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த முருங்கையிலேருந்து எடுக்கக்கூடிய பிசின் மூலயமா பண்ண முடியும். நீங்கள் ஒரு முருங்கை விவசாயியாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிசின் எங்கே ஹோல்சேலில் கிடைக்கும் அப்படின்றது தெரியும் அப்படின்னா ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஜஸ்ட் ஒரு ட்ரை தான் இதை பண்ணி பாருங்கள். எப்படி பாதாம் பிசின் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்கும் வந்து ஃபேமஸ் ஆகி ஒரு டிமாண்டை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோ, அதை விட அதிகமான டிமாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முருங்கை பிசினுக்கு வந்து இன்னுமே இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் வெளியே தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வந்து ஹிடன் சீக்ரெட்ஸை நீங்கள் கண்டுபிடிச்சி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆண்டர்பிரினராக நீங்களும் ஆக முடியும். Thank you.